இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் அவங்க மாடு வளர்த்தோன்னு ஆசைப்படுவாங்க, மாட்டுக்கு தீவனம் போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அது ரிஷபராசி, ரிஷபம்னா மாடு. நீங்கள் யாராவது உங்களுக்கு ஒன்று தெரியுமா, புண்ணிய அர்ச்சனை பண்ணாங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு வந்து பாத பூஜை பண்ணால் அந்த வீட்டில் ஒரு பசுமாட்டுக்கு பாத பூஜை பண்ணதுக்கு சமம். அப்படின்னா எவ்வளோ பெரிய புண்ணியம் செய்திருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. இந்த ரிஷபத்தில் பிறந்தால் ரிஷப வாகனம் வரலைன்னா அந்த ரோகிணி நட்சத்திரக்கார் பெரியவங்க யாராவது இருப்பாங்க, தாய் தந்தைகள் யாராவது ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்தில் இருப்பாங்க. அவங்கள வீட்டில் வந்து பாத பூஜைக்கு பசுமாடு இல்லாத வீட்டில் ரோகிணி நட்சத்திரக்கார் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அதுவே ரிஷப வாகனமாக ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கினாலே கோமாதா ஆசீர்வாதம் பண்ணதுக்கு சமம். அப்படின்னா பாருங்கள். ஏன்னா உடம்பு பூரா மகாலட்சுமி இருக்கும் பசுமாட்டு வாகனத்தில். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் உடம்பு பூரா மகாலட்சுமி இருக்கும். அவங்கள குளிர்ச்சி செஞ்சு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நீங்கள் செல்வந்தராயிருவீங்க. எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்க அது. அப்போ நீங்கள் அவங்கள அடித்தோம்னா அது தோஷம்தானே. குழந்தைய டப்பார்னு அடிச்சிருவாங்க, அடித்து அந்த யோகம் போயிருமில்ல. அதனால தான் ரோகிணி நட்சத்திரக்காரர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஏன் அடிக்கக்கூடாதுன்னா எந்த இடத்துல தெய்வம் இருக்குன்னே தெரியாது. அதனால தான் குழந்தைகளை மலார்னு அடித்து போடுவாங்க. யோகம் நம்ம வீ நம்ம வீட்டை விட்டு போயிருமா, அடித்து விரட்டும் போது தெய்வம் ஓடிருமா. ஆ அதெல்லாம் தான் ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள், திரு திருமலை வையாவூர், திருமலை வையாவூர் பிரசன்ன வெங்கடேஸ்வரர் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அப்போது இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளுங்கிறது இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவமான கோயில். இந்த கோவில் ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க இந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டுவாங்க. அந்த கா அந்த ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். இதை கண்டிப்பாக செய்யுங்க.